நீதி கட்சி வந்துதான் இந்த நாட்டில் சமூக நீதியே வந்துச்சு. பொய், பித்தலாட்டம். சேரன்மாதேவியில வாவேசு ஐயர் ஒரு குருகுலம் நடத்தினார். அதை பெரிய பிரச்சனையா பேசி அங்கேதான் சமூக நீதி போச்சுன்னு சொல்லி அங்கே பிராமணர்கள், பிராமணர் அல்லாத மாணவர்கள் எல்லோரும் படிக்கிற ஒரு தேசிய கல்வி வேணும்னு சொன்னார். அது ரெண்டே ரெண்டு பிராமண பசங்க மாத்திரம் நான் எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிட மாட்டேன், எங்களுக்கு தனியா ஒரு இடம் கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்கள தனியா போய் சமையலறையிலே நீ சாப்பிட்டுக்கடான்னு வாவேசு ஐயர் அனுமதி கொடுத்தாரு. இப்ப யார் மேல யார் தீண்டாம பாராட்டினா, நீ ரெண்டு பேரும் வெளியில போய் தனியா சாப்பிட்றான்னு சொன்னா அவன் தான் தீண்டாமைக்கு உள்ளாகிறான், அவனை உயர்த்தி வைக்கல இவரு. நீ தனியா சாப்பிட நினைக்கிறியா ராசா, வா ராசா, உனக்கு டேபிள் சேர்லாம் போட்டு என் ரூம்ல, டைரக்டர் ரூம்ல, பிரின்சிபல் ரூம்ல உட்காந்து கம்பீரமா சாப்பிட சொல்லல, சமையக்கட்டுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுக்கோன்றாரு. மற்றவங்க எல்லாம் சமமா உட்காந்து சாப்பிடுவாங்க. சமமாக அமர்ந்து சாப்பிட்டதுலையும் பிராமண மாணவர்கள் உண்டு. இது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. சேரன்மாதேவி திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்கேயோ குக்கிராமம், இன்னைக்கு கூட அது குக்கிராமம் தான். ஆனால் அதே காலகட்டத்தில் எம் சி ராஜா, பட்டியல் சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய தலைவர், நீதி கட்சியிலிருந்து கவர்னருக்கு கடிதம் எழுதுறாரு. இந்த நீதி கட்சி தலைவர்கள் ஆட்சியில மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கிற பதினாறாயிரம் பள்ளிக்கூடங்களில் ஏழாயிரம் பள்ளிக்கூடங்களில் மாத்திரம்தான் பட்டியல் சமுதாய மாணவர்களை அனுமதிக்கிறார்கள். ஒன்பதாயிரம் பள்ளிக்கூடங்களில் பட்டியல் சமுதாயத்து மாணவர்கள் ஒருவரை கூட இவர்கள் அட்மிஷனே போடல, சேர்க்கை அனுமதி மறுக்கப்படுகிறது. இந்த அநீதிக்கு விடிவு கிடைக்குமான்னு பதில் எழுதுறாரு, கடிதம் எழுதுறாரு எம் சி ராஜா. சென்னையில பச்சையப்பன் கல்லூரி உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் பட்டியல் சமுதாய மாணவர்கள் படிப்பதற்காக சேர்த்து கொள்ளப்பட்டாங்க, அட்மிஷன் கொடுக்கப்பட்டது. இருபத்தி ரெண்டுல சேரன்மாதேவியில உள்ள அவ்வளவு பிரச்சனையை பத்தின பேசின ஈவேரா, நீதி கட்சி, ஜாம்பவான்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவங்க பக்கத்துல இருந்த பச்சையப்பன் கல்லூரியில பட்டியல் மாணவர்கள் படிக்க முடியல, அதை பத்தி என்னைக்காவது பேசியிருக்கானா? அப்ப முழு உண்மை அப்படியே மறைச்சிட்டான்னா அதுக்கு பேரு திராவிட மாடல்னு பேர். ஏமாத்து இல்ல, ஃப்ராட் இல்ல. ஹரிஜனங்கள் ஆலய பிரவேசம் போக முடியாது, அவன் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவன் என்பதனாலே ஆலயத்திற்குள் அனுமதி இல்லை. அதை முதல் முதல்ல முறியடித்து தமிழ்நாட்டில் மதுரையில் முதல் முறையாக மீனாட்சி அம்மன் கோயில்ல பட்டியல் சமுதாயத்தை அழைத்துக் கொண்டு ஆலய பிரவேசம் செய்தவர் வைத்தியநாதையர். அவர் ஆலய பிரவேசம் செய்வதற்கு அனைத்து அரசு உதவிகளையும் சட்ட உதவிகளையும் செய்து அதை சட்ட ரீதியாக அதை மசோதாவாக மாற்றி சட்டமாக மாற்றியவர் அன்றைய முதலமைச்சர் ராஜகோபாலாச்சாரியார்.
இவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு உள்ளே சென்று எவன் தடுக்கிறான் பார்ப்போம் என்று உள்ளே போனவர் பசும்பொன் தேவர். பசும்பொன் ஐயா தேவர் தனது உதவியாளருடன் சென்னைக்கு போறாரு. ஒரு ஜவுளி கடையில போய் புடவை வாங்குறாரு. நமக்கு தெரியும் தேவர் வந்து பிரம்மச்சாரி. இந்த உதவியாளர் பார்க்கிறாரு, என்னங்க இது, ஒரு புடவை எடுக்கிறாரு தேவர், இவருக்கும் புடவை எடுக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை, அது அவர் ஊர்ல எடுக்கல, சென்னையில வந்து எடுக்கிறாரு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. தேவர் புடவை எடுத்துட்டு வந்து வண்டி எடுப்பா அப்படின்னு. அது எங்கேயோ வளைஞ்சு வளைஞ்சு எங்கேயோ போகுது, ஒரு சந்து பொந்துக்குள்ள போகுது. இந்த உதவியாளருக்கு மனசுக்குள்ள சின்ன சந்தேகம், அதான் இயற்கையா வருமே தமிழனுக்கு, என்னமோ யாரோ ஒரு பொண்ணுக்கு சேலை எடுத்து கொடுக்குறாங்க. போனால் ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்கு, வண்டியை நிறுத்து. அந்த வீட்டுக்குள்ளே போனால் ஒரு வயதான மூதாட்டி, எழுபது எண்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், விதவை பெண்மணி, ரொம்ப வயசானவங்க. தேவர் இளைஞர். போன உடனே அந்த அம்மா காலில் சாஷ்டாங்கமாக விழுகிறார். இவருக்கு இந்த உதவியாளருக்கு இந்த அம்மா யாரு, அந்த அம்மா காலில் இவர் ஏன் போய் விழுகிறாரு? அது பார்த்தா ரொம்ப ஏழையா பஞ்சப்பராரியா ஒரு விதவை பெண்மணியா இருக்கிறாங்க, ஏன் இவர் போய் ஏன் காலில் விழுகிறாரு? புடவையை பரிசு கொடுக்குறாரு. உதவியாளர்கிட்ட சொல்றாரு, இவங்க தான் வாஞ்சிநாதன் மனைவி அப்படின்னு சொல்ற. வாஞ்சிநாதனுடைய மனைவி யாரு நினைச்சு பார்த்தாங்க வாஞ்சிநாதன். இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு வருஷமா ஒரு அநாகரிகமான கலாச்சாரம், ஆஷ்துரைக்கு நினைவு தினம் கொண்டாடிட்டு இருக்கான். அப்போ வாஞ்சிநாதனை நிராகரித்து விட்டு ஆஷ்துரையை பத்தி பேசுவான்னா அது திராவிட மாடல். ஆஷுங்கிறவனுடைய வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் அழிக்கப்பட வேண்டும். அவனுடைய ஆஷே இருக்கக்கூடாது இந்தியால. வ உ சிதம்பரம் பிள்ளையை தொழுநோயாளிய செக்கிழுக்க வைத்தவன், சுப்பிரமணிய சிவாவை தொழுநோயாளி ஆக்கினவன், எவ்வளவு அராஜகங்கள் செய்தவன், அவனுக்கு நான் நினைவு தினம் கொண்டாடுவேன்னு சொன்னா அப்ப எவ்வளவு தூரம் இங்க பிரிவினைவாத சக்திகள் பணியாற்றுதுன்னு பாருங்க. தமிழ் உணர்வு வேணும், தமிழ் பண்பாடு வேணும், தமிழ் எழுச்சி வேணும், அது தேசியத்தோட இணைந்து நிற்கணும். இதையெல்லாம் செய்தவன் இந்தியாவிற்கே வழிகாட்டிய ஒரு சிந்தனையாளன் இருக்கான்னா மகாகவி பாரதியாரை தவிர வேறு யாரை சொல்ல முடியும்? மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு. அது திராவிட கட்சிகளோ கம்யூனிஸ்ட் இயக்கமோ காங்கிரஸ் மாதிரியான தேசிய தேசியம் பேசிய கட்சிகளோ ஜாதிகள் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் கொள்கையாக சொல்வார்கள். காஸ்ட்லெஸ் சொசைட்டி என்று சொல்வார்கள். பாரதிய ஜனதா கட்சி சற்று வேறுபடுகிறது.
இந்த நாட்டில் அரசியல் வந்து நூறு ஆண்டுகள் கூட ஆகவில்லை. சரியா சொன்னா எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. அதற்கு முன்னால சுதந்திர போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இன்னொரு நூறு வருஷம் சேர்த்துக்கிட்டா கூட ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல அரசியலுக்கு வரலாறு இல்லை இந்தியால. ஆனால் இந்த நாட்டில் ஜாதிய சமுதாயங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷனை வெறும் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கூட இல்லாத ஒரு அரசியல் அரசமைப்பு அதை கூடாது, ஒழித்து விட வேண்டும் என்பது ஆணவம். It's an arrogance என்று நான் நம்புகிறேன். அதற்கான உரிமை எந்த அரசியலுக்கும் இல்லை. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம், லட்சியம், கொள்கை எல்லாம் என்னன்னா, ஜாதிகே கூடாது என்பதல்ல, ஜாதிகளுக்குள் பேதம் கூடாது, துவேஷம் கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. ஜாதிங்கிறது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற உறவுகள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், அவங்களுக்கென்று இருக்கிற வாழ்க்கை முறைகள் சம்பந்தமானது. அதிலெல்லாம் அரசியல் சென்று நுழைவதற்கு இடமே இல்லை என்று நம்புகிறோம். இதுல எங்கே பிரச்சனை வருகிறதுனா, இந்த நாட்டை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் மேற்கத்தியர்கள். மேற்கத்திய கண்ணாடி அணிந்து கொண்டு நீங்கள் இந்தியாவை பார்த்தால் இந்தியா புரியாது. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மாதிரியானவர்கள் கூட சொல்றாங்க, I feel lonely everywhere in Indian society, Indian communities. That may be because of my education and upbringing அப்படின்னு நேரு சொல்றார். நான் படிச்ச படிப்புனாலையும் என் வளர்ப்புனாலையும் நான் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் தனியா இருப்பதா தான் உணர்கிறேன். அந்த அளவுக்கு இண்டிவிஜுவலிசம் வந்து வெஸ்டர்ன் சொசைட்டியில் அதிகம். நம்ம நாட்டில் ஒரு மனுஷன் தனி மனுஷன் என்பதே கிடையாது என்று சொல்லுவோம். எல்லாமே சமுதாயம் தான். இங்கே தனி மனிதன் என்று ஒருவன் இந்திய சமூக அமைப்பில் கிடையவே கிடையாது. அதனால இந்தியாவில் எப்போதும் ஜாதிகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். எந்த அளவு அந்த ஜாதியை ஒழிக்க நினைக்கிறோமோ, நசுக்க நினைக்கிறோமோ, அது வேறு வேறு வடிவங்கள்ல வேலை செய்து கொண்டே இருக்குமே தவிர அதை முற்றிலுமாக வேரோடு பறித்து விட்டோம் என்று செய்யவே முடியாது. இது அதிகமாக வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. நம்ம நாட்டிலேயே கூட ஆங்கிலம் படிச்சவங்களுக்கு இது புரியவே புரியாது. இங்கிலீஷ் படிச்சு விட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு இந்தியா புரியாது. நேரு கூட ஏன் இந்தியா புரியலைன்னா, he discovered India from the west. மேல மேற்கத்திய நாட்டில இருந்து அவர் டிஸ்கவரி பண்ணதுனால அவருக்கு அது புரியல. ஆனால் இந்த ஜாதியில பிரச்சனை இருக்கு. எங்கே பிரச்சனை இருக்கிறதுனா, ஜாதியில பேதம் பார்க்கும் போது பிரச்சனை இருக்கு. ஜாதிக்குள்ள தீண்டாமை வரும்போது பிரச்சனை இருக்கு. என் ஜாதி உயர்ந்தது, இன்னொரு சமூகம் தாழ்ந்தது என்று நினைக்கிற அந்த எண்ணத்துல பிரச்சனை இருக்கு. அதனால இந்த சமுதாயத்துல குழப்பங்கள், பிளவுகள், நல்லிணக்கம் சிதைந்து வருகிற நிலைமை, இதெல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நாட்டை துண்டு துண்டாக சிதறடித்து விட வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், பிரிவினை பேசுகிற ஒரு கூட்டம், இந்த பிளவையும் இந்த தீண்டாமையும் இந்த ஏற்றத்தாழ்வையும் பயன்படுத்தி இந்த நாட்டில் ஒரு பெரிய அரசியலை நூறு வருஷமா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டோட பெரிய துரதிருஷ்டம்.
அதுதான் அடிப்படையே. இல்லைன்னா ஜாதிங்கிறது it's not a political institution, it's a cultural institution. இது ஒரு கலாச்சார நிறுவனம், இது பண்பாட்டு சாதனம், it's cultural tool ஜாதிங்கிறது. இதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தமே இருக்கக்கூடாது.
நீதிமன்றமே கேட்குது, ஆறு மாதம் தண்ணியில் மிதக்கிறான் மக்கள், அப்புறம் ஆறு மாதம் குடிக்க தண்ணி இல்லாமல் இருக்கான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கருணாநிதி முதலமைச்சர் இருக்கையிலையும் வேட்டி மடித்து கட்டிட்டு தண்ணியில் இறங்குறார். இப்போ ஸ்டாலின் பேண்டை தூக்கி விட்டுட்டு இறங்குறாரா? இன்னும் ஒரு குடும்பத்தோட ஆட்சியை, dynastic rule is there for nearly fifty four years, Dravidian stock. ஆனால் இதே இது மாறி மாறி நடந்து கொண்டு இருக்கு. ஏன் திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னாலே தனி மனித நெறிமுறைகள் ஒழுக்கம் தேவையில்லை, பொது வாழ்வில் ஒழுக்கம் நெறிமுறை தேவையில்லை, நிர்வாகத்தில் நெறிமுறை ஒழுக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிற ஒரு கும்பல் ஆட்சியில் இருந்ததுனால இன்னைக்கு வாட்டர் பாடியின் மீது நீதிமன்றம் கட்டப்பட்டிருக்கு. Madurai branch of Madras High Court is built over a water body. அதே மாதிரி வள்ளுவர் கோட்டம் எதில் கட்டியிருக்கு? வாட்டர் பாடியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் லேக் வியூ ரோடு இருக்குது, ஆனால் லேக் இருக்கா? இல்லையே. இந்த ஐம்பத்தி நாலு வருஷத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எண்ணூறு வாட்டர் பாடிஸை மூடி பஸ் ஸ்டாண்டு, அரசு அலுவலகங்கள், வள்ளுவர் கோட்டம், நீதிமன்ற கட்டணம், இந்த மாதிரியாக ஒரு பொறுப்பற்ற நெறிமுறையற்ற ஒரு அரசாங்கம் இருக்கிறதுனால தான், அதுவும் தொடர்ந்து இருக்கின்ற காரணத்தால் இன்னைக்கு மக்கள் இவ்வளோ தூரம் கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆகவே நீர்நிலைகள் பாதுகாப்பு குறித்த சரியான ஒழுக்க நெறிமுறைகள் இருந்தால் ஒழிய, கொண்டு வந்தால் ஒழிய, மாறி மாறி மக்கள் வெள்ளத்தாலும் வறட்சியாலும் பாதிக்கப்படுவது நிறுத்த முடியாது. அப்போ அது வரணும்னா என்ன பண்ணணும்? இந்த Dravidian stock should be removed lot stock and barrel from the body polity of Tamil Nadu. அது நடக்காமல் தமிழ்நாட்டில் மாற்றமே வராது, விடியலே கிடையாது நமக்கு. இப்போ ஒரு பாட்டு ஒன்று மாத்திரம் மீம்ஸ் அழகாக போட்டிருக்காங்க இந்த மழை வந்ததுனால, என்ன வெள்ளத்தில் உள்ள பள்ளம் தெரியாது என்பது விடியலார் வகுத்ததடான்னு ஒரு பாட்டு. அதை தவிர இந்த ஸ்டாலின் அரசாங்கம் it's total failure, எந்த விதமான முன்னேற்றம் இல்லை. ஆறு மாசத்துல ட்ரைனேஜை சென்னை சிட்டியில் சரி பண்ணுறதுக்கு துப்பு இல்லைன்னா எதுக்கு why should you remain in பவர்னு கேட்குறேன் நான்.
It's a total failure. There is no meaning in accusing the earlier governments. என்னை பொறுத்தவரை நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து. அதனால் தவறுகளை திருத்தி கொண்டு ஆட்சியில் கவனம் செலுத்தணும். சும்மா கோணியை தூக்கி தோளில் போட்டுட்டு கோயில் கோயிலாக தங்கம் எடுக்கக்கூடாது. அந்த ஒரு வேலை தான் ஸ்டாலினும் சேகர் பாபுவும் பண்ணிட்டு இருக்காங்க. அது சமயபுரம் கோயிலாக இருக்கட்டும், இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலாக இருக்கட்டும், கருமாரியம்மன் கோயிலாக இருக்கட்டும், கோணியை தூக்கி தோளில் போட்டு அதையும் இப்போ நீதிமன்றம் நிறுத்தியிருக்காது, சட்டவிரோதமானதுன்னு. நான் முதல் நாளே சொன்னேன், it will be stayed by the court. ஏன்னா இது சட்டம், உங்களுக்கு அதிகாரமே இல்லை. ஆகவே அதிகாரமற்ற வெறும் வெற்று அறிவிப்புகளை வச்சு மக்களை ஏமாத்துற சர்க்கார். வன்னியகுல சத்திரர்களுக்கும் பட்டியல் சமுதாய மக்களுக்கும் மோதல் உருவாக்கி கலவரம் கொண்டு வந்து ஹிந்து சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்குது, கலவரம் இருக்குது, அதனால் நீ கிறிஸ்தவ மதத்துக்கு வான்னு மதம் மாற்றுவதற்கான முயற்சி ஜெய் பீம் படம். அதனால் இது தீய நோக்கத்தோடு right from the word go. Parvathi Ammal பேர் மாற்றினது, சமுதாயத்தின் பேர் மாற்றினது, அதே மாதிரி அந்தோணி சாமியை ஹிந்துவா காட்டுறது. அங்கே வந்து நான் கேட்குறேன், நீங்கள் இருந்தால் அக்னி குண்டத்தை எடுத்துகிட்டு லட்சுமி படம் எப்படி வைக்க முடியும்? புரியுதா? அந்தோணி பேர் மாற்றினது தப்பு, குருமூர்த்தின்னு பேர் வச்சது தப்பு, ஹிந்து அடையாளங்கள் அங்கே வச்சது தப்பு. கிறிஸ்டியன் மிஷினரிஸின் கைக்கூலியாக இந்த ரெண்டு பேர் செயல்பட்டிருக்காங்க. என்ன ஒரு குடும்பத்தோட ஆட்சியை, dynastic rule is there for nearly fifty four years, Dravidian stock. ஆனால் இதே இது மாறி மாறி நடந்து கொண்டு இருக்கு. ஏன் திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னாலே தனி மனித நெறிமுறைகள் ஒழுக்கம் தேவையில்லை, பொது வாழ்வில் ஒழுக்கம் நெறிமுறை தேவையில்லை, நிர்வாகத்தில் நெறிமுறை ஒழுக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிற ஒரு கும்பல் ஆட்சியில் இருந்ததுனால இன்னைக்கு வாட்டர் பாடியின் மீது நீதிமன்றம் கட்டப்பட்டிருக்கு. Madurai branch of Madras High Court is built over a water body. அதே மாதிரி வள்ளுவர் கோட்டம் எதில் கட்டியிருக்கு? வாட்டர் பாடியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் லேக் வியூ ரோடு இருக்குது, ஆனால் லேக் இருக்கா? இல்லையே. இந்த ஐம்பத்தி நாலு வருஷத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எண்ணூறு வாட்டர் பாடிஸை மூடி பஸ் ஸ்டாண்டு, அரசு அலுவலகங்கள், வள்ளுவர் கோட்டம், நீதிமன்ற கட்டணம், இந்த மாதிரியாக ஒரு பொறுப்பற்ற நெறிமுறையற்ற ஒரு அரசாங்கம் இருக்கிறதுனால தான், அதுவும் தொடர்ந்து இருக்கின்ற காரணத்தால் இன்னைக்கு மக்கள் இவ்வளோ தூரம் கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறார்கள். வெள்ளத்தாலும் வறட்சியாலும் பாதிக்கப்படுவது நிறுத்த முடியாது. அப்போ அது வரணும்னா என்ன பண்ணணும்? இந்த Dravidian stock should be removed lock stock and barrel from the body polity of Tamil Nadu. அது நடக்காமல் தமிழ்நாட்டில் மாற்றமே வராது, விடியலே கிடையாது நமக்கு. இப்போ ஒரு பாட்டு ஒன்று மாத்திரம் மீம்ஸ் அழகாக போட்டிருக்காங்க இந்த மழை வந்ததுனால. என்ன, வெள்ளத்தில் உள்ள பள்ளம் தெரியாது என்பது விடியலார் வகுத்ததடான்னு ஒரு பாட்டு. அதை தவிர இந்த ஸ்டாலின் அரசாங்கம் it's total failure.